யாழ்ப்பாணம் மாவட்டம் புத்தூர் பகுதியில் ஒரு காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி தான் விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி யாழ்ப்பாணம் புத்தூர் பகுதியில் எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது அப்படின்ற விடயத்தை முதல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், புத்தூர் சிவன் கோவிலுக்கு அருகில தான் ஒரு முந்நூற்றம்பது மீட்டர் தூரத்தில், புத்தூர் சிவன் கோவிலிருந்து ஒரு முந்நூற்றம்பது மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி அமைந்திருக்குது. இந்த காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக மூன்று பரப்பு காணி இந்த விற்பனைக்காக இருக்குது. இந்த காணியை நீங்கள் பிரித்து வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் மொத்தமாக மூன்று பரப்பையும் ஒரே ஆள் தான் வாங்கிக்கொள்ள வேணும், பிரித்து வாங்கிக்கொள்ள முடியாது. இந்த காணி மூன்று பரப்பு காணியும் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க வெற்று காணியாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. வெட்டு கிணறோ குழாய் கிணறோ எந்த ஒரு கிணறுகளுமே இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மூன்று பரப்பு காணிக்கை இல்லை. வாங்குறவங்க தான் அடித்து கொள்ள வேணும். அதே போல் தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதி அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது. இந்த காணி வீடு கட்டக்கூடிய பகுதியில் தான் அமைஞ்சிருக்குது. அருகில் வீடுகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் வீடு கட்டுற தேவைக்கு பயன்படுத்த அப்படின்னு சொன்னாலும் பயன்படுத்தி கொள்ள முடியும். வீடு கட்டுறது அப்படின்னு சொன்னால் வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடிய அமைப்பில் தான் இந்த காணி இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு முன்னுக்கு போகிற வீதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த வீதி தேர் வீதியாகத்தான் இருக்குது. கிளை வீதி, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற கிளை வீதி தேர் வீதியாகத்தான் இருக்குது. வாகனங்கள் இப்போ ஒரு டிப்பர் வார அப்படின்னு சொன்னாலும் ஒரு டிப்பர் வரக்கூடிய பாதை அகலமான பாதையாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த மிக முக்கியமான தகவல், இந்த மூன்று பரப்பு காணியையும் மொத்தமாக வாங்கிக்கொள்ள முடியும் என்று முன்னாடியே பார்த்து நாங்கள் மொத்தமான விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அறுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் போய் இந்த காணியை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா விலை விவரங்களை கதைச்சு பேசி வாங்கிக்கொள்ள முடியும். அவர்கள் சொல்கிற விலை இந்த அறுபத்தஞ்சு லட்சம்ன்றது மூன்று பரப்புக்கும் சேர்த்து தான் சொல்கிறாங்க இந்த விலை. யாராவது வாங்க விரும்பினா தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வீடியோவில் இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த இரண்டு இலக்கத்தில் ஏதோ ஒரு இலக்கத்தை நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டம் புத்தூர் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த மூன்று பரப்பு காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த காணியை விலை பேசி வாங்கிக் கொள்ளுங்கள். இதே போல் நீங்களும் உங்களோட காணிகள் வீடுகளை விற்க வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கூடாக நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இந்த தளத்துக்கு நீங்கள் விளம்பரப்படுத்தும் பொழுது இந்த இலக்கத்துக்கு நோமல் கோடாகவோ அல்ல வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த unka Nanban யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய காணிகள் வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குற காணிகள் வீடுகளில் ஏதாவது ஒரு காணிகள் வீடுகளை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையும் நீங்களோ இல்லை துறை சார்ந்த சட்டத்தரணி ஊடாகவோ சரிவர செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செலுத்த அவதானமாக இருங்க. இது பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் புத்தூர் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தோற்றத்தை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.